வணக்கம். நாம இன்னைக்கு பக்தவத்சல பாரதி அவர்களோட ஒரு யூடியூப் விரிவுரைய ரொம்ப விரிவா அலச போறோம். இது வந்து பண்டைய தமிழ் நாகரிகம் பத்தினது.
ஆமா, தமிழ் நாகரிகத்தோட பழமை, அதோட பரப்பளவு, இத பத்தி நமக்கு பொதுவா சில கருத்துக்கள் இருக்கு இல்லையா?
ம்
அதையெல்லாம் இந்த உரையுரை வந்து கேள்வி கேக்குது. குறிப்பா அந்த ஈராயிரம் ஆண்டுகள் பழசுங்கிற கணக்கு, அப்புறம் வடவேங்கடம் தென்குமரிங்கிற அந்த எல்லை, இதெல்லாம் மறுபரிசீலனை செய்யணும்னு சொல்லுது.
ம் ஆமா, அத
இதுல நிறைய சுவாரஸ்யமான விஷயங்கள் இருக்கு, பேசலாமா?
கண்டிப்பா பேசலாம். இந்த விரிவுரையோட முக்கிய அம்சமே என்னன்னா, இப்போ சமீபத்துல கிடைச்ச தொல்லியல் கண்டுபிடிப்புகள், முக்கியமா கீழடி, அப்புறம் மொழியியல் ஆய்வுகள், இதெல்லாம் சேர்ந்து தமிழ் வரலாற்றை நாம பாக்குற விதத்தையே எப்படி மாத்துதுங்கிறது தான்.
ஆமா, கீழடி, சரி. இது வந்து தமிழ் வரலாற்றை வெறும் தென்னிந்தியாக்குள்ள மட்டும் பார்க்காம இன்னும் பரந்த அளவுல, அதாவது தெற்காசியா, ஏன் மெசபடோமியா வரைக்கும் கூட அதோட தொடர்புகள் எப்படி இருந்திருக்கலாம்னு பாக்குது.
ஓஹோ,
நம்ம ரொம்ப காலமா நம்பிட்டு இருந்த சில விஷயங்களை இந்த புதுசா வர தரவுகள் கொஞ்சம் அசைச்சு பாக்குதுன்னு சொல்லலாம்.
சரி. அப்போ முதல்ல அந்த காலக்கணிப்பு விஷயத்தையே எடுத்துக்குவோம். தமிழ் நாகரிகம் வந்து ஈராயிரம் வருஷம் பழசுன்னு சொல்றது ஒரு ஒரு வழக்கம் மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? நீங்க கூட கேட்டிருப்பீங்க.
ஆமா, நிச்சயமா பல இடங்கள்ல அதுதான் சொல்லப்படுது.
ஆனா இந்த விரிவுரையில இந்த சொற்றொடரே ஒரு பிரச்சனைன்னு சொல்றாரு பேச்சாளர், அப்படிதானே?
ஆமா, அதை அவர் ரொம்ப வலுவாவே எதிர்க்கிறாரு. என்ன காரணம்னா, கீழடி மாதிரி இடங்கள்ல கிடைச்ச தொல்லியல் சான்றுகள் என்ன காட்டுதுன்னா, தமிழ்நாட்டுல நகர நாகரிகம், இரும்பு பயன்பாடு இதெல்லாம் நாம நினைச்சதை விட பல நூறு வருஷம் முன்னாடியே போகுதுன்னு காட்டுது.
ம் ஓ, எவ்வளவு முன்னாடி?
அதாவது கிமு ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடியே இதுக்கான சான்றுகள் கிடைச்சிருக்கு.
அப்படியா?
அப்படி இருக்கும்போது, அதுவும் இப்போ அறிவியல் பூர்வமா காலத்தை கணிக்கிற முறைகள்லாம் வந்து இந்த தரவுகள் உறுதியான பின்னாடியும் வெறும் பழக்க தோஷத்துல ஈராயிரம் வருஷம்னே சொல்லிட்டு இருக்கிறது வந்து சரியில்லை. அது வரலாற்றை ஒரு மாதிரி குறைச்சி மதிப்பிடுற மாதிரி இருக்குன்னு சொல்றாரு.
புரியல.
முக்கியமா மாணவர்கள், ஆய்வாளர்கள்லாம் இந்த இந்த தவறான சொற்றொடரை இனிமே கைவிடணும்னு அவர் வலியுறுத்துறாரு.
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். அதோட தமிழ்நாட்டுல இன்னும் ஆய்வு செய்யப்படாத பகுதிகள் நிறைய இருக்குன்னு சொல்றாரு இல்லையா?
கரெக்ட், சரியா சொன்னீங்க. தமிழ்நாட்டுல இந்த மாதிரி தொல்லியல் முக்கியத்துவம் வாய்ந்த இடங்கள்ல ஒரு பத்து சதவீதம் இடத்தை தான் நாம இது வரைக்கும் முறையா அகழாய்வு செஞ்சிருக்கோம்னு சொல்றாரு.
வெறும் பத்தா?
ஆமா, இன்னும் தொண்ணூறு சதவீத இடங்கள் அப்படியே இருக்கு, இன்னும் ஆய்வு செய்யப்படாம. அப்ப யோசிச்சு பாருங்க, எதிர்காலத்துல இந்த ஆய்வுகள்லாம் நடந்தா நம்ம வரலாற்றை பத்தின புரிதல் இன்னும் எவ்வளவு மாறலான்னு.
ஆமா இல்லையா?
அந்த ஈராயிரம் ஆண்டுகளே இப்ப கேள்விக்குள்ளாகும் போது முழுசா ஆய்வு செஞ்சா இன்னும் எவ்வளவு பழமையான தரவுகள் வரலாம்.
உண்மைதான். சரி, அடுத்ததா அந்த புவியியல் எல்லைகள். சங்க இலக்கியத்துல சொல்ற வடவேங்கடம் முதல் தென்குமரி வரைங்கிறதே ஒரு முழுமையான சித்திரம் இல்ல, அதுவும் சுருக்கமானதுதான்னு பேச்சாளர் சொல்றாரு. அது எப்படி?
அதுவும் அவர் சங்க இலக்கியங்களை வச்சுதான் சொல்றாரு. நம்ம பொதுவா ஏத்துக்கிற இந்த எல்லை வந்து ரொம்ப பிற்கால இலக்கியங்கள்ல இல்லைன்னா ஒரு குறிப்பிட்ட சூழல்ல சொன்னதா இருக்கலாம். ஆனா சங்க பாடல்கள்லயே இதை விட பெரிய நிலப்பரப்புகள் ஆண்ட தமிழ் மன்னர்களை பத்தி குறிப்புகள் இருக்குன்னு சொல்றாரு.
ஓ, உதாரணங்கள் இருக்கா?
இருக்கு, சிலது பார்க்கலாம். ஒண்ணு வந்து கொங்கானம் நாடு.
கொங்காணம்.
ஆமா, இது இப்போதைய கர்நாடகாவோட துளு நாட பகுதி இருக்கு இல்லையா, அது. இத நன்னுன்னு ஒரு மன்னன் ஆண்டிருக்கான். அவனை கொங்கானம் கிடான் அப்படின்னு சங்க இலக்கியம் சொல்லுது. இந்த பகுதி வந்து இப்ப இருக்க உடுப்பி, ஏன் கோவா எல்லை வரைக்கும் கூட பரவி இருந்திருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓஹோ.
ரெண்டாவதா குடகு நாடு, அதாவது இப்போதைய கூர்க்கு பகுதி.
கூர்க்.
ஆமா, சங்க இலக்கியம் அத புன்னாடுன்னு சொல்லுது. இங்க வந்து எருமை ஊரன் அப்படிங்கிற மாதிரி தமிழ் மன்னர்கள் ஆட்சி செஞ்சிருக்காங்க. இதுல ஒரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, இந்த எருமை ஊரன்கிற பேர் தான் அப்புறமா மைஷ ஊரன்னு மாறி.
மைஷ ஊரன், மைசூர்.
ஆமா, அதுல இருந்து தான் மைசூருங்கிற பேர் வந்திருக்கலாம்னு ஒரு கருத்து இருக்கு.
அடடே.
மூணாவதா ஈழம், அதாவது இலங்கை.
இலங்கை.
ஆமா, புவியியல் படி பார்த்தா ஒரு ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது இந்திய நிலப்பரப்போடு சேர்ந்த பகுதி தான். அப்புறம் தான் கடலால பிரிக்கப்பட்டுச்சு. அப்போல இருந்து அங்க தமிழ் மக்கள் வாழ்ந்ததுக்கான தடயங்கள் இருக்கு. அப்புறம் ஒரு பத்தாம் பதினோராம் நூற்றாண்டுல சிங்கள பேரரசு நல்லா வலுப்பெற வரைக்கும் பெரும்பாலான காலங்கள்ல தமிழ் மன்னர்களோட ஆட்சிக்கு கீழே இல்லைன்னா அவங்க செல்வாக்குக்கு கீழே தான் இருந்திருக்குன்னு பேச்சாளர் சொல்றாரு.
புரியுது புரியுது. அப்போ சங்க இலக்கியத்தை வச்சு பார்த்தாலே தமிழகம்ங்கிறது நம்ம நினைக்கிற மாதிரி வெறும் தமிழ்நாடும் கேரளாவும் மட்டும் இல்லாம,
ஆமா, கேரளா பழைய சேர நாடு,
கர்நாடகாவோட சில பகுதிகள், அப்புறம் இலங்கையோட சில பகுதிகள்னு ரொம்ப பெரிய ஒரு நிலப்பரப்பை குறிச்சிருக்குங்கிறது தான் இவரோட வாதம். இது நாம ஸ்கூல்ல படிச்ச மேப்பை விட ரொம்ப வேற மாதிரி இருக்கே.
நிச்சயமா. சங்க இலக்கியத்திலே இவ்வளவு சான்றுகள் இருக்கும்போது நாம ஏன் அந்த வடவேங்கடம் தென்குமரிங்கிற ஒரு குறிப்பிட்ட வரியை மட்டும் புடிச்சுக்கிட்டு மத்தத பத்தி பேசாம இருக்கணும்? இது நம்ம வரலாற்று பார்வைய சுருக்குதுன்னு ஒரு சொல்றாரு.
ஆமா,
இது ஒரு வகையில நம்ம கிட்ட இருக்கிற நம்ம இலக்கியங்களையே நம்ம முழுசா கணக்குல எடுக்கலையோன்னு தோணுது.
இங்கதான் இந்த அலசல் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. ஒருவேளை சிலருக்கு கொஞ்சம் உம் சர்ச்சைக்குரியதாகவும் இருக்கலாம். சிந்து சமவெளி நாகரிகம், ஐவிசி,
ஆமா, சிந்து சமவெளி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுல அதை கண்டுபிடிச்சாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நூறு வருஷம் ஆகுது. இந்த சிந்து சமவெளிக்கும் தமிழ் நாகரிகத்துக்கும் தொடர்பு இருக்குன்னு சொல்றதுல ஆர் பாலகிருஷ்ணன் அப்படிங்கிற ஆய்வாளரோட பங்களிப்ப பேச்சாளர் ரொம்ப முக்கியமா சொல்றாரு.
பாலகிருஷ்ணனோட ஆய்வு வந்து இந்த துறையில ஒரு பெரிய திருப்புமுனைன்னே சொல்லணும். அவரோட மையமான வாதம் என்ன தெரியுமா? சிந்துவெளி, கீழடி, சங்க இலக்கியம் இந்த மூணு தனித்தனி இல்ல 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 ஒன்னொன்னு ஒன்னும் ஆழமா பிணைஞ்சிருக்குங்கிறது தான் அது அவர் ஒரு ஒரு ஃபார்முலா மாதிரி சொல்றாரு.
தனித்தனி இல்லையா?
சிந்து வெளியில கீழடியும் இருக்கு, சங்க இலக்கியமும் இருக்கு.
ஓஹோ.
கீழடியில சிந்து வெளியும் இருக்கு, சங்க இலக்கியமும் இருக்கு. கடைசியா சங்க இலக்கியத்துக்குள்ளதான் கீழடியும் இருக்கு, சிந்துவெளியும் இருக்கு. அப்படின்னா என்ன, அந்த மூணையும் ஒரு தொடர்ச்சியா பார்க்கணும்னு சொல்றாரு.
இது கேட்கவே ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு. ஆனா எப்படி மூணு வேற வேற காலகட்டம், வேற வேற இடம் இல்லையா? எப்படி அவர் இதை ஒன்னா இணைக்கிறாரு? ஆதாரம் என்ன?
அவரோட முக்கியமான ஆய்வு கருவி வந்து இடப்பெயர் ஆய்வு, அதாவது தோப்போனாமி.
ஓ,
ஊர் பேரை வச்சு ஆராயிறது.
ஊர் பேரா?
ஆமா, சங்க இலக்கியத்துல வர்ற இடங்கள், ஆறுகள், மலைகள், மக்கள் பெயர்கள்னு நூத்துக்கணக்கான பெயர்கள் எடுத்து, அது மாதிரி இல்லைன்னா அதோட தொடர்புடைய முன்னூறுக்கும் மேற்பட்ட பெயர்கள் இன்னைக்கும் பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், வடமேற்கு இந்தியா பகுதிகளில் புழக்கத்துல இருக்குன்னு கண்டுபிடிச்சிருக்காரு.
ம் முன்னூறுக்கும் மேலையா?
ஆமா, இது எதேச்சையா இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறது அவரோட வாதம். இந்த முடிவுக்கு வர்றதுக்கு அவர் ஒரே ஒரு துறையை மட்டும் நம்பல. அவர் சொல்ற அந்த பதினெட்டு அணுகுமுறைகள்னு ஒண்ணு இருக்கு.
பதினெட்டு அணுகுமுறைகளா?
அது வந்து இந்த ஊர் பெயர் ஆய்வை உறுதிப்படுத்திக்க புவியியல், மொழியியல், மரபியல் தடயங்கள், இலக்கிய சான்றுகள், தொல்லியல் தரவுகள்னு பல துறைகளோட பார்வையை ஒன்னா சேர்த்து பார்க்கிற ஒரு விரிவான பல துறை ஆய்வு முறை. டிரான்ஸ்டிசிப்ளினரி ரிசர்ச்னு சொல்றோம் இல்லையா, அது மாதிரி.
ஒரு நிமிஷம், நீங்க சொல்றத பார்த்தா இப்போ இருக்கிற ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் மாதிரி நாடுகள்ல இருக்கிற பகுதிகள் கூட ஒரு காலத்துல, ரொம்ப ரொம்ப பழங்காலத்துல ஒரு பரந்து விரிஞ்ச தமிழ் அல்லது திராவிட பண்பாட்டு வெளியோட ஒரு அங்கமா இருந்திருக்கலாம்னு சொல்றீங்களா? இது இது நம்புறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
ஆமா, இதுதான் அந்த ஆய்வோட ஒரு புரட்சிகரமான முடிவுன்னே சொல்லலாம். இது வந்து ஒரு பெரிய பரந்த பண்டைய கால பண்பாட்டு மற்றும் மொழி பரவலை காட்டுது. பேச்சாளர் இதை வந்து வெறும் அகண்ட தமிழகங்கிறத தாண்டியும் ஒரு அகண்ட துணைக்கண்டம், அதாவது வைடர் சப்கான்டினென்ட்ங்கிற ஒரு கருத்தை நோக்கி கொண்டு போறாரு.
அகண்ட துணைக்கண்டமா?
ஆமா, அதாவது இந்த பெரிய நிலப்பரப்பு ஒரு காலத்துல திராவிட அல்லது தமிழ் மொழி மற்றும் பண்பாட்டு வேர்களால இணைக்கப்பட்டிருக்கலாம். இது நாம இதுவரைக்கும் நினைச்சிட்டு இருந்த எல்லைகளை விட ரொம்ப ரொம்ப பெருசுங்கிறதான் இதோட அர்த்தம்.
இது பெரிய விஷயம்தான்.
இந்த முக்கியமான ஆய்வை ஒரு பரந்த தளத்துக்கு கொண்டு போனதுல சுபாஷினி ட்ரம்மல் அப்புறம் அவங்களோட தமிழ் மரபு அறக்கட்டளைக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குன்னு பேச்சாளர் சொல்றாரு. அவங்கதான் பாலகிருஷ்ணனோட ஆய்வை முதல்ல ஒரு நேர்காணல் நூலா வெளியிட்டாங்க. அப்புறம் அதை ஆங்கிலத்திலயும் மொழிபெயர்த்து உலக அளவுல கொண்டு போனாங்க.
பாலகிருஷ்ணனோட ஆய்வு ரொம்ப ஆணித்தரமா முன்வைக்கப்படுது. ஆனா இது ஒரு தனிப்பட்ட ஆய்வாளரோட கருத்து மட்டும்தானா, இல்ல இத சப்போர்ட் பண்ற மாதிரி வேற துறைகள்ல இருந்தும் ஆய்வுகள் இருக்கா? இவ்வளவு பெரிய விஷயத்துக்கு இன்னும் வலு சேர்க்கிற மாதிரி சான்றுகள் தேவை இல்லையா?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இந்த விரிவுரையில பாலகிருஷ்ணனோட கருத்துக்களுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இன்னும் ரெண்டு முக்கியமான ஆய்வாளர்களோட வேலையை பத்தியும் பேச்சாளர் சொல்றாரு. அவங்க ரெண்டு பேரும் வேற வேற துறைகளை சேர்ந்தவங்க. முதல்ல பஹாதா அன்சுமாலி முகோபாத்தியாய்.
பஹாதா அன்சுமாலி முகோபாத்யாய்
ஆமா, இவங்க மேற்கு வங்காளத்தை சேர்ந்த ஒரு கணினி அறிவியலாளர்.
கம்ப்யூட்டர் சயின்டிஸ்டா? அவங்க எப்படி சிந்துவெளி எழுத்துக்களை பத்தி ஆராயறாங்க? அது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே.
அதுதான் இங்க சுவாரஸ்யமே. காம்பியூட்டேஷனல் லிங்குவிஸ்டிக்ஸ், அதாவது கணினி மொழியியல்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி துறைகள் பழங்கால எழுத்துக்களை புரிஞ்சுக்க உதவுது.
முக்கோபாத்தியாயோட ஆய்வு முடிவு என்னன்னா ரொம்ப தெளிவா சொல்றாங்க. சிந்துவெளி மொழி ஒரு திராவிட மொழிதான் அவங்க ஆய்வுகள் மூலமா உறுதியா நிறுவியிருக்காங்கன்னு பேச்சாளர் சொல்றாரு.
சிந்து வழி மொழி திராவிட மொழியா?
ஆமா, இதுக்கு அவங்க பல சான்றுகள் கொடுத்தாலும் விரிவுரையில ஒரு சின்ன ஆனா சுவாரஸ்யமான உதாரணம் மட்டும் சொல்லப்படுது. பல்ங்கிற சொல்லு.
பல், நம்ம பல்லா? அதுக்கும் சிந்து வழிக்கும் என்ன சம்பந்தம்?
சம்பந்தம் இருக்கு. சிந்துவெளி மக்கள் வந்து கடல் கடந்து மெசபடோமியா கூட வியாபாரம் செஞ்சிருக்காங்க.
ஆமா, அது தெரியும்.
குறிப்பா யானைகளை ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க. இப்ப கூட கிராமங்கள்ல மாடு வாங்கும் போது அதோட பல்ல பார்த்து வயசு சொல்ற பழக்கம் இருக்கு இல்லையா?
ஆமா, இருக்கு.
அதே மாதிரி சிந்துவெளி வியாபாரிங்க யானையோட பல்ல பார்த்து அதோட வயசு, தரம் இதெல்லாம் கணிச்சு விலை பேசியிருக்கலாம். அப்படி பேசும்போது வயசை குறிக்க பயன்பட்ட அந்த பல்ங்கிற தமிழ் திராவிட சொல் இருக்கு இல்லையா, இந்த வியாபார தொடர்பு மூலமா மெசபடோமியாவுக்கு போய் அங்க கிடைச்ச கியூனிஃபார்ம் எழுத்து பதிவுகள்ல அது பதிவாகி இருக்குன்னு முக்கோபாத்தியாய் சொல்றாங்க.
ம் ம்
இது சிந்துவெளிக்கும் மெசபடோமியாவுக்கும் இருந்த தொடர்பையும் அதுல திராவிட மொழியோட பங்கையும் காட்டுதுன்னு சொல்றாரு.
அட, இது நிஜமாவே சுவாரஸ்யமா இருக்கு.
அது மட்டும் இல்ல, அவங்க இன்னொரு கருத்தையும் சொல்றாங்க.
ம்.
நாம இன்னைக்கு கும்பிடுற பிள்ளையார் வழிபாடு இருக்கே, அதோட மூல வடிவம் கூட சிந்துவெளியில தோன்றி அங்கிருந்து மெசபடோமியா வரைக்கும் பரவி இருக்கலாம்னு அவங்க சொல்றாங்க.
ஆமா
இது வந்து பிள்ளையார் வழிபாடு ஏழாம் நூற்றாண்டுல வாதாபி சாளுக்கியர்கள் கிட்ட இருந்து பல்லவர்கள் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்தாங்கன்னு நாம பொதுவா நம்புறோம் இல்லையா?
ஆமா.
அந்த கருத்தையும் இது கேள்விக்குள்ளாக்குது. இது தவிர அவங்க எழுதின லிவிங் ஹராப்பன்ஸ்னு ஒரு கட்டுரை இருக்கு.
லிவிங் ஹராப்பன்ஸ்.
ஆமா, அதுல இன்னைக்கும் வட இந்தியாவுல ஆந்திரா வரைக்கும் வாழ சில திராவிட மொழி பேசுற பழங்குடி மக்கள் அவங்க சிந்துவெளி மக்களோட நேரடி வாரிசுகளா இருக்கலாம்னு மரபியல் மொழியியல் சான்றுகளோட வாதிடுறாங்க.
அப்பாப்பா, யானையோட பல்லு, பிள்ளையார், இப்ப இருக்கிற பழங்குடிகள்னு பல கோணங்கள்ல சிந்துவெளி திராவிட தொடர்புக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கே இவங்க வாதங்கள். சரி, அடுத்த ஆய்வாளர் யாரு?
இரண்டாவதா சொல்றது ராஜேஷ் கோச்சார். இவர் வந்து மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒரு புகழ்பெற்ற வானியற்பியலாளர், ஆஸ்ட்ரோபிசிசிஸ்ட்.
வானியற்பியலாளரா?
ஆமா, பெரிய பெரிய அறிவியல் ஆய்வு நிறுவனங்கள்ல வேலை செஞ்சவர், வரலாற்று ஆய்வுலையும் ஆர்வம் உள்ளவர். அவர் எழுதின the Vedic people their history and geography ஒரு புத்தகத்தை பேச்சாளர் குறிப்பா சொல்றார்.
வானியற்பியலாளர் வேதகால மக்களை பத்தி என்ன சொல்றாரு? இது எப்படி நம்ம தமிழ் இல்ல சிந்துவெளி ஆய்வோட சேருது?
கோச்சாரோட ஆய்வு வந்து வேதகால ஆரியர்களோட பூர்வீகம், அவங்க இந்தியாக்குள்ள வந்த வழி, இதை பத்தினது. சில பேர் சிந்துவெளி நாகரிகத்தை சரஸ்வதி நாகரிகம்னு பேர் மாத்தி அதை வேதகால பண்பாட்டோட தொடர்பு படுத்துறாங்க இல்லையா?
ஆமா, அப்படி ஒரு கருத்து இருக்கு.
அதை இவர் கடுமையா எதிர்க்கிறாரு.
அப்போ
அவரோட முக்கியமான வாதம் என்னன்னா, ரிக்வேதம் முழுசும் இந்திய மண்ணுல எழுதப்படல.
ஈரான்
ஈரான் பகுதியிலிருந்து கிளம்பி வந்த ஆரியர்கள் நேரடியா இந்தியாக்குள்ள, அதாவது இப்போதைய பஞ்சாப் பகுதிக்கு வரல.
ம்ஹும்.
அதுக்கு முன்னாடி பல நூறு வருஷங்கள் அவங்க இப்போதைய ஆப்கானிஸ்தான்ல பாய்ஞ்ச இன்னும் பாயுது ஹரக்ஸ்வாய்டி அப்படிங்கிற நதிக்கரையில வாழ்ந்தாங்க.
ஆப்கானிஸ்தான்லயா?
ஆமா, அந்த நதிக்கு சரஸ்வதின்னும் பேரு.
கிரேக்கர்கள் அத அரகோஷியான்னு சொன்னாங்க. அந்த ஆப்கானிஸ்தான் சரஸ்வதி நதிக்கரையில் அவங்க வாழ்ந்த காலத்துல தான் ரிக்வேதத்தோட பெரும் பகுதியை, அதாவது ஒரு எழுபத்தஞ்சு சதவிகிதத்தை அவங்க இயற்றினாங்கன்னு சொல்றாரு.
ஓ, அப்போ ரிக் வேதத்தோட முக்கால்வாசி ஆப்கானிஸ்தான்ல எழுதப்பட்டதா?
ஆமா, பெரும் பகுதி அங்கதான். அதுக்கப்புறம் இந்தியாக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் மீதி இருக்கிற புதிய மண்டலங்கள் எழுதப்பட்டுச்சு. ஆப்கானிஸ்தான்ல எழுதின பழைய மண்டலங்களுக்கும் இந்தியாவுல எழுதின புது மண்டலங்களுக்கும் நடுவுல இருக்கிற மொழி நடை, அதுல சொல்ற புவியியல் சூழல், செடி, விலங்கு, வானியல் குறிப்புகள், இதுல எல்லாம் இருக்கிற வித்தியாசத்தை அவர் மொழியியல், வானியல், புவியியல்னு பல கோணங்கள்ல ரொம்ப நுணுக்கமா ஆய்வு செஞ்சு நிறுவுறாரு.
சரி,
ஆப்கானிஸ்தான்ல அவங்க ரொம்ப காலம் வாழ்ந்த அந்த சரஸ்வதி நதியோட நினைவாதான் இந்தியாக்குள்ள வந்ததும் இங்கிருந்து ஒரு நதிக்கு அதே பேரை வச்சாங்கன்னு அவர் சொல்றாரு.
இது வரலாற்று பார்வையையே மாத்துற மாதிரி இருக்கே. இதோட முக்கியத்துவம் என்ன? இது சிந்துவெளி ஆய்வுக்கு எப்படி உதவுது?
இது ஏன் முக்கியம்னா, வேத கால ஆரியர்கள் இந்திய துணைக்கண்டத்தோட வடமேற்கு பகுதிக்கு, அதாவது இப்போதைய பாகிஸ்தான், பஞ்சாபுக்கு வர்றதுக்கு முன்னாடியே அந்த பகுதிகள்ல சிந்துவெளி நாகரிகம் உச்சகட்டத்துல இருந்துச்சு, இல்லைன்னா அதோட இறுதி கட்டத்துல இருந்துச்சுங்கிற கருத்துக்கு இது அறிவியல் பூர்வமா வலு சேர்க்குது.
ஓஹோ,
அதாவது சிந்துவெளி நாகரிகம் வேதகால பண்பாட்டுக்கு முந்தையது, ரெண்டும் ஒண்ணு இல்ல, சமகாலம் இல்லங்கிறதை இது இன்னும் உறுதிப்படுத்துது. கோச்சாரோட ஆய்வு நேரடியா திராவிட மொழியை பத்தி பேசலைனாலும் சிந்துவெளி பகுதியில வேத காலத்துக்கு முன்னாடியே ஒரு பூர்வகுடி நாகரிகம் இருந்துச்சுன்னு நிறுவுறது மூலமா அது ஒரு திராவிட நாகரிகமா இருக்கலாம்னு சொல்ற பாலகிருஷ்ணன், முகோபாத்தியாய் போன்றவங்களோட வாதங்களுக்கு இது மறைமுகமா ஒரு சப்போர்ட்டை கொடுக்குது.
இந்த ஆய்வாளர்களோட முடிவுகள் பாலகிருஷ்ணன் சொல்ற இந்த சிந்துவெளி கீழடி சங்க இலக்கிய தொடர்புங்கிற கருதுகோளுக்கு ஆதரவா அமையுதுன்னு தெரியுது. இது நிஜமாவே சுவாரஸ்யம்தான்.
ஆமா, அதுதான் நம்ம இங்க கவனிக்க வேண்டிய விஷயம். ஒரு சிக்கலான வரலாற்று புதிரை அவிழ்க்க ஒரே ஒரு துறை மட்டும் பத்தாது. பல துறை ஆய்வுகள், அதாவது டிரான்ஸ் டிசிப்ளினரி ரீசர்ச், எப்படி வெவ்வேறு கோணங்கள்ல இருந்து ஆதாரங்களை கொடுத்து ஒரு பெரிய சித்திரத்தை உருவாக்க உதவுதுங்கிறதுக்கு இது ஒரு நல்ல உதாரணம். ஒவ்வொரு ஆய்வும் மத்ததோட முடிவுகளுக்கு வலு சேர்க்கிற மாதிரி இருக்கு.
சரி, இந்த எல்லா ஆய்வுகளையும் பார்க்கும்போது குறிப்பா பாலகிருஷ்ணனோட ஆய்வுல சங்க இலக்கியம் ஒரு மைய புள்ளியா, ஒரு திறவுகோல் மாதிரி முன்வைக்கப்படுது இல்லையா? அதோட முக்கியத்துவத்தை பத்தி பேச்சாளர் கடைசியா என்ன சொல்றாரு?
அவர் ரொம்ப அழுத்தமா சொல்ற விஷயம் இதுதான். சங்க இலக்கியத்தை நாம வெறும் செய்யுள் தொகுப்பா மட்டும் பார்க்க கூடாது. அதுல காதல் இருக்கு, வீரம் இருக்கு, சரி. ஆனா அது மட்டும் இல்ல, அது வந்து பழந்தமிழர்களோட ஒட்டுமொத்த வாழ்க்கை பெட்டகம்.
வாழ்க்கை பெட்டகமா?
ஆமா, அவங்களோட சமூகம், பொருளாதாரம், அரசியல், பண்பாடு, தத்துவம், கலைகள், உணவு, உடை, அவங்களோட சுற்றுச்சூழல் அறிவுன்னு எல்லாத்தையும் உள்ளடக்குன ஒரு கலைக்களஞ்சியம் மாதிரி அது. அதை நாம சரியா புரிஞ்சுக்கிட்டா அது தமிழ் வரலாற்றை மட்டும் இல்ல, தெற்காசியாவோட, ஏன் ஓரளவுக்கு உலகத்தோட பண்டைய வரலாற்றை புரிஞ்சுக்கிறதுக்கும் ஒரு அடிப்படை ஆதாரமா இருக்கும்னு சொல்றாரு. மனித நாகரிகத்தோட வளர்ச்சி படிநிலைகளை புரிஞ்சுக்க உதவும் ஒரு சான்றா அதை பார்க்கணுங்கிறாரு.
ஒரு வகையில எகிப்து வரலாற்றை புரிஞ்சுக்க ரோசெட்டா கல் உதவுச்சுன்னு சொல்றாங்களே, அது மாதிரி சிந்துவெளி நாகரீகம் மாதிரியான பல புதிர்களை கவிழ்க்க சங்க இலக்கியம் உதவலான்னு அவர் நினைக்கிறாரா?
மிகச்சரியா புரிஞ்சுக்கிட்டீங்க. அதேதான். சங்க இலக்கியத்தை அந்த பெரிய வரலாற்று பின்னணியில வச்சு மத்த அறிவியல் துறைகளோட கண்டுபிடிப்புகளோட ஒப்பிட்டு பார்க்கும்போதுதான் அதோட உண்மையான ஆழமும் மதிப்பும் நமக்கு புரியுங்கிறது தான் பேச்சாளரோட மையமான கருத்து.
சரி, நாம இப்போ பேசின இந்த ஆழமான அலசல ஒரு தடவை தொகுத்து பாத்திரலாம். பக்தவத்சல பாரதியோட விரிவுரையை அடிப்படையா வச்சு பழந்தமிழ் நாகரிகம் பத்தின சில சவாலான நம்ம சிந்தனையை தூண்டுற கருத்துக்களை பார்த்தோம்.
ஆமா.
அந்த ஈராயிரம் வருஷம்ங்கிற கால அளவு கேள்வி கேட்டதுல ஆரம்பிச்சு வடவேங்கடம் தென்குமரிங்கிற எல்லையை தாண்டி இப்போதைய கர்நாடகா, கேரளா, இலங்கை வரைக்கும் பரவி இருந்த ஒரு பெரிய தமிழ் உலகத்தை பத்தியும் பேசணும்.
உம்.
அதோட வேர்கள் சிந்துவெளி நாகரிகம் வரைக்கும், அதாவது பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் வரைக்கும் கூட போயிருக்கலாம்ங்கிற ஒரு ஒரு திகைப்பூற்ற வாதங்களையும் பார்த்தோம். இதுக்கெல்லாம் ஆதாரமா சங்க இலக்கியத்தை திரும்ப வாசிக்கிறது, கீழடி மாதிரியான தொல்லியல் கண்டுபிடிப்புகள், அப்புறம் ஊர் பேராய்வு,
ஆமா, இடப்பெயர் ஆய்வு.
அதோட முகோபாத்யாய், கோச்சார் மாதிரி மத்த ஆய்வாளர்களோட பல்துறை சார்ந்த கண்டுபிடிப்புகளும் முன்வைக்கப்படுது.
இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. என்னன்னா, தொல்லியல், மொழியியல், அந்த பல் மாதிரி சொற்களை வச்சு ஓரளவுக்கு மரபியல், லிவிங் ஹரப்பன்ஸ் ஆய்வு மூலமா, கணினி அறிவியல், வானியற்பியல், அப்புறம் பழைய நூல்களை ரொம்ப நுணுக்கமா படிக்கிறது, சங்க இலக்கியம், வேதங்கள், இப்படி பலவிதமான ஆய்வுத்துறைகள் ஒன்னா சேர்ந்து தெற்காசியாவோட பழங்கால வரலாறு பத்தி நாம இதுவரைக்கும் வச்சிருந்த புரிதலுக்கு ஒரு முற்றிலும் வேறான சித்திரத்தை முன்வைக்குதுங்கிறது தான்.
உம் ஆமா.
பாலகிருஷ்ணன், முகோபாத்யாய், கோச்சார் இவங்களோட ஆய்வுகள் சொல்ற தரவுகளை வச்சு பார்த்தா தமிழ் அல்லது திராவிட பண்பாட்டோட வேர்கள் நாம நினைச்சதை விட ரொம்ப ஆழமாவும் புவியியல் ரீதியா ரொம்ப பரந்தும் இருந்திருக்கலாம். இது நிச்சயமா பல வருஷமா கல்வி உலகத்துல நிலை பெற்றிருந்த சில அனுமானங்களுக்கு ஒரு பெரிய சவால் தான்.
அப்படியானால் நீங்க கேட்ட இந்த விரிவுரை, அது சம்பந்தப்பட்ட ஆய்வுகள், இதோட ஒட்டுமொத்த தாக்கம் என்னன்னு நினைக்கிறீங்க? இது சும்மா ஒரு கடந்த காலத்தை பத்தின பேச்சு மட்டும்தானா, இல்ல இப்போதைய சூழல்ல இதுக்கு வேற ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
இது வெறும் கடந்த கால பெருமையை பத்தி பேசுறதோ இல்ல ஒரு அகாடமிக் டிபேட் மட்டுமோ இல்ல. நம்மளோட வேர்கள், நம்ம அடையாளம், இத பத்தின நம்ம புரிதலை இது இன்னும் ஆழமாக்குது. தமிழ் நாகரிகத்தோட தொன்மை, அதோட பரவல், அதோட தொடர்ச்சி, இத பத்தின நம்ம பார்வையை இத அடிப்படையிலே மாத்தக்கூடிய சாத்தியங்கள் இருக்கு. வரலாற்றை நாம எப்படி பாக்குறோம், எப்படி எழுதுறோங்கிறதே இது கேள்வி கேக்குது.
சரி,
இது உங்களை, அதாவது கேட்டுட்டு இருக்கிற உங்களை யோசிக்க வைக்க ஒரு கேள்வியோட முடிக்கலாம்னு நினைக்கிறேன்.
சொல்லுங்க.
சங்க இலக்கியம் மாதிரி ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கும் காலத்துக்கும் சொந்தமானதுன்னு நாம நினைச்ச ஒரு இலக்கிய தொகுப்பு இவ்வளவு ஆழமான வரலாற்று தடயங்களை கொண்டு சிந்துவெளி மாதிரி தூரத்துல இருக்கிற ஒரு நாகரிகத்தோட மறைஞ்ச பக்கங்களை திறக்கவும் ஏற்கனவே இருக்கிற காலக்கணக்கு கேள்வி கேட்கவும் உதவ முடியுதுன்னா, இதே மாதிரி பல்துறை அணுகுமுறைகளையும் புது பார்வைகளையும் பயன்படுத்தி பார்க்கும்போது உலகத்துல இருக்கிற மத்த பண்டைய நூல்கள்லயும் தொன்மங்கள்லயும் மரபுகள்லயும் இன்னும் என்னென்ன வெளிவராத மறைஞ்சு கிடக்கிற வரலாறுகள் புதைஞ்சு கிடக்கலாம்.
ம்.
இத பத்தி நீங்க யோசிச்சு பாருங்க.